சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய விதமாக பேசியதாக கூறி கைது செய்யப்பட்ட ஆன்மீக பேச்சாளர் mahavishnu சிறையில் இருந்து வெளியே வந்த பிறகு எந்தவித சோர்வும் இன்றி தனது பணிகளை மேற்கொண்டு பலருக்கும் உதவிகளை செய்து வருகிறார். சமீபத்தில் உதவி கேட்ட நபருக்கு mahavishnu ஆட்டோ ஒன்றை வாங்கி கொடுத்திருக்கும் செய்தி தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அலங்காநல்லூரில் பிறந்து தொலைக்காட்சி நகைச்சுவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஸ்டாண்ட் அப் காமெடியனாக சிறு வயதிலேயே புகழ்பெற்ற mahavishnu பின்னர் ஆன்மீகத்தின் பக்கம் ஈர்க்கப்பட்டார். ரேஹி கற்றுக்கொண்டு ரேஹி ஹீலராகவும் ஆலோசகராகவும் இருந்த mahavishnu தனது ஆன்மீக குருவான தத்சத் பிரம்மஞானி ஸ்ரீ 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 காஞ்சி விஸ்வநாத சுவாமிகளின் ஆசியோடு பரம்பொருள் அறக்கட்டளையை தொடங்கி பலருக்கு பல உதவிகள் செய்து வருவதோடு ஆன்மீக சொற்பொழிவுகளும் நிகழ்த்தியுள்ளார். இவரது அறக்கட்டளை மூலமாக தினமும் அன்னதானம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்குள் அமைதியை உணர்வதன் மூலம் சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க முடியும் என்பதை இவரது தியான வகுப்புகள் மற்றும் சொற்பொழிவுகள் வாயிலாக உணர்த்தி வருகிறார். இவரது கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட மக்கள் இவரை குருஜி என்று அழைத்து தங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடி வருகின்றனர். பரம்பொருள் அறக்கட்டளையின் கிளைகள் சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளிலும் தனது தியான பயிற்சி வகுப்புகளை mahavishnu எடுத்து வந்த நிலையில்தான் கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவர் சிறையில் இருந்து வெளிவந்த அக்டோபர் 5ஆம் தேதி ராமலிங்க அடிகளாரின் பிறந்த நாள் விழா என்பதால் அவர் அன்று விடுதலையாவது இறைவனின் அருள் என்று கூறி அவரது ஆதரவாளர்கள் அவரை வரவேற்று பெரும் அளவில் குழுமியிருந்தனர். சிறையில் இருந்து வெளியே வந்து தனது ஆதரவாளர்களிடம் பேசிய mahavishnu, கடவுள் எதை செய்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்பதால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியதோடு அன்பு ஒன்றே அகிலமாளும் சக்தி என்ற கருத்தை கூறி அவர்களுக்கு ஆசி வழங்கினார். இந்த சூழலில் முன்னர் கலக்கப்போவது யார் தொடரில் நடித்திருந்த நாகேஷ் செல்லக்கண்ணு என்பவர் தற்போது தான் வறுமையில் வாடி வருவதாகவும் தனக்கு ஏதாவது உதவ முடியுமா என்றும் கேட்டு mahavishnuவை தொடர்பு கொண்டுள்ளார். என்ன உதவி செய்ய வேண்டும் என கேட்டு வாடகை ஆட்டோ ஓட்டும் தனக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ கிடைத்தால் வாழ்க்கை வளம் பெறும் என செல்லக்கண்ணு கூறியதுமே அவருக்கு ஆட்டோ ஒன்றை வழங்க mahavishnu ஏற்பாடு செய்துள்ளார். ஆட்டோ செல்லக்கண்ணுவிடம் வந்து சேர்ந்துவிடும் என்று கூறிய போது குருவே நேரடியாக வந்து அதை தந்தால் தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும் என செல்லக்கண்ணு கேட்டுக்கொண்டதை தொடர்ந்து மகாவிஷ்ணுவே நேரில் சென்று ஆட்டோவை வழங்கி பரம்பொருள் அறக்கட்டளை பக்தர்கள் சார்பாக அதில் பயணம் செய்துள்ளார். செல்லக்கண்ணு வீட்டிற்கு சென்ற mahavishnu பிறருக்கு உதவுவதில் மகிழ்ச்சியை காண்பதுதான் உண்மையான போதை என்றும், எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் உதவி செய்பவர்களுக்கு தேவையான சமயத்தில் மறு உதவி செய்ய பிரபஞ்சம் தனது வல்லமைகளை தரும் எனவும் கூறினார். இவரது உதவியால் தங்கள் குடும்பம் தலை நிமிரும் என்று அவரே தங்கள் குலசாமி என்றும் செல்லக்கண்ணு குடும்பத்தினர் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்துள்ளனர். பல தடைகளை தாண்டி தனது ஆன்மீக பணிகளை தொடரும் மகாவிஷ்ணுவுக்கு வாழ்த்துக்களும் ஆதரவும் குவிந்த வண்ணம் உள்ளது.
அன்பு ஒன்றுதான் அகிலம் ஆளும் சக்தி. தடைகளை கடந்து இறைவனை நேசிப்போம், மக்களை நேசிப்போம். இறைவன் எதை செய்தாலும் ஒரு காரணத்துடன் தான் செய்வார் சொல்லி முழு மனதோட ஏற்றுக்கொள்வோம். சரிங்களா?
என் பேர் செல்லக்கண்ணு, நாகேஷ் செல்லக்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கலக்க போகுது யார் அசத்த போகுது யார். ஆனால் இப்போ கடந்த ஒரு 10-15 வருஷமாக ரொம்ப கஷ்டம், நிகழ்ச்சிகள் முன்ன மாதிரி இல்லை. இப்போ வந்து நான் வாடகை ஆட்டோ தான் ஓட்டுறேன். வாடகை கொடுத்து இந்த குடும்பத்தை பார்த்து அதை பார்த்து என்னால் முடியல சத்தியமாக. mahavishnu Guruji உங்கள்கிட்ட எங்கள் அப்பாவாக நினச்சி கேட்குறேன், தெய்வமே பார்த்து எனக்கு ஒரு ஆட்டோ மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இறைவன் வந்து அற்புதமா ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. நீங்களும் நல்லா இருந்து பல பேரையும் நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தனை. சந்தோஷமா. எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. நம்மளுடைய உழைப்பு என்றுமே வீண் போகாது. ஒரு மிக சிறந்த கலைஞனா மதுரை பெற்றெடுத்த அற்புதமான ஒரு கலைஞனா வந்திருக்கீங்க. இந்த புகழ் வந்து உலகெங்கும் பரவும். பல பேர் நல்லா வச்சிருக்கீங்க. கவலைப்படாதீங்க. பிரார்த்தனை பண்ணுங்க.
நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டேன், அதுக்கான பலன் இல்லை, காலங்கள் கடந்துருச்சு. ஒரே ஒரு ஃபோன் பண்ணேங்க, நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக ஒரு ஃபோன் பண்ணேன். எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டார். ஒரு சின்னதாக ஒரு ஆட்டோ கொடுத்தா என் குடும்பம் நல்லாயிருக்கும், உங்கள் பேரை என்னைக்கு சொல்லி என் குலசாமியாக நினச்சி உங்களை கேட்குறேன். இப்போ ஒரு குலசாமியாக நினச்சி உட்கார வச்சுருக்கேன். அதுக்கு அந்த ஆண்டை ஆசீர்வாதம் பண்ணணும். கரெக்டாக ஒரு வாரத்தில் உங்கள் டீம் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி வரை அதை ரெடி பண்ணி அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறையா சேவைகள் செய்யணும், அவங்க மென்மேலும் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன்.
அண்ணன் வந்து எனக்கு நன்றி சொன்னாரு. அது நான் எனக்கு உண்டான நன்றியா பார்க்கல. முதலில் இறைவனுக்கு நன்றி. இறைவன் அனுமதி கொடுக்காமல் இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது. ஸோ முதல்ல இறைவனுக்கு நன்றி. இரண்டாவது, இவருடைய சூழ்நிலையை தெரிந்து கொண்டவுடன் உடனே அதற்கு உதவ முன்னே வந்த பரம்பொருள் யோகிகளுக்கும் பரம்பொருள் குடும்பத்தாருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். எதிர்பார்ப்பில்லாமல் நாம் செய்யக்கூடிய தான தர்ம செயல். இப்போ நம்ம ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறோம்னா நமக்கு ஏதாவது புண்ணியம் கிடைச்சிருமா? நம்ம இதுல வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்குறோம்னா நமக்கு ஏதாவது இறைவன் அருள் செஞ்சிருவார் அப்படின்னு நினைக்க கூடாது. கொடுக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இறைவன் இந்த 6 அறிவை கொடுத்திருப்பதற்கு காரணம் பிற உயிர்களின் மீது நாம் கருணை காட்டுவதற்காகத்தான் நம்ம வந்து பிறந்திருக்கிறோம். நான் முன்னாடியே சொன்னேன், அண்ணா நான் வரணும்னு அவசியமே இல்லை, ஆட்டோ ரெடி ஆயிடுச்சு, நீங்க வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னதுக்கு இல்ல இல்ல நீங்க தான் நேர்ல வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒத்த காலில் நின்ட்டாப்ல. இவ்வளோ சூழ்நிலைகளுக்கும் இடையில இமிடியேட்டாக எனக்கு ஒரு 4 to 5 hours தான் டைம் இருக்குது, அதுக்கு மேலே டைம் இல்லை. ஸோ அதனால தான் இமிடியேட்டாக ஃப்ளை பேக் பண்ணி இங்கே வந்து ஸோ அண்ணனுக்கு இந்த ஆட்டோவை வந்து நம் சார்பாக கொடுத்து விட்டு மீண்டும் இப்போது சென்னை வந்து கிளம்பி போகிறேன். ஒரு அற்புதமான வாய்ப்பை இறைவன் நமக்கு கொடுத்தருளி இருக்கிறார். இவரை போல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திப்போம். எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டுகிறேன். குரு கடாட்சம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி.